Hello friend, நம்ம சேனலில் பாலக் பன்னீர் ரெசிபி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அது செய்கிறதுக்கு நான் ஒரு கடாயில் கொஞ்சமாக தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். அதில் ஒரு கட்டு பாலக்கீரையை நல்லா அலசிட்டு இந்த சுடுதண்ணியில் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு 2 நிமிஷம் கொதிச்சா போதும். இப்போ இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு 10 பாதாம் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வேகவும் நம்ம இதை வந்து தண்ணியிலேருந்து வடிகட்டி எடுத்து ஆற வச்சு நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இது வந்து 2 நிமிஷம் நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து இதை வந்து தண்ணியிலேருந்து வடிகட்டி ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற வச்சுக்கலாம். இந்த பாலக் பன்னீர் வந்து சப்பாத்தி, பரோட்டா, நான், அப்புறம் கீ ரைஸ் இது கூட எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு நான் வந்து ஒரு அரை கிலோ பன்னீர் ரெடி பண்ணி வச்சுருக்கேன், கட் பண்ணி அதை சேர்த்துட்டு நம்ம இதை வந்து ஒரு 5 நிமிஷத்துக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் உப்பு, அப்புறம் ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் நல்லா லைட் ப்ரௌனாக ஆகணும், அந்தளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பன்னீரை வந்து நம்ம எடுத்து இதையும் ஒரு பிளேட்டில் வச்சுட்டு ஒரு சைடு இருக்கட்டும். இது வந்து நம்ம லாஸ்ட்டாக தான் சேர்ப்போம். இப்போ அதே கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு 1 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். நெய்க்கு பதிலாக நீங்கள் பட்டர் கூட போட்டுக்கலாம். இதில் பட்டை, லவங்கம், ஏலக்காய் ஒரு 2 2 பீஸ் போட்டுட்டு 1 டீஸ்பூன் சீரகம், 3 பிரியாணி இலை, இது எல்லாம் பொரிஞ்சதும் ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், மீடியம் சைஸ் வெங்காயம். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் லைட் ப்ரௌன் ஆகணும், அந்தளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதில் வந்து ஒரு 2 பச்சை மிளகா இந்த மாதிரி 2ஆக கீரி சேர்த்துட்டு ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விடுங்க.
நான் வந்து ஒரு 3 தக்காளி மீடியம் சைஸ் தக்காளியை மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெரிய தக்காளினா 2 சேர்த்துக்கோங்க போதும். இப்போ தக்காளி வெங்காயம்லாம் நல்லா கொஞ்சம் பச்சை வாசனை போக வதங்கி வரட்டும். இதில் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் இது வந்து சீரகத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த மசாலா கொஞ்சம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வதங்கி வரணும். அந்த அளவுக்கு வதக்கி விடுங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு, 1 டீஸ்பூன் உப்பு கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நம்ம அரைச்ச இந்த பாலக்கீரை பாதாம் அரைச்சோம்ல, அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. பாதாம் இருந்தால் சேருங்க, பாதாமுக்கு பதிலாக முந்திரி கூட சேர்க்கலாம். அதுவும் இல்லாட்டினா வெறும் கீரை மட்டும் கூட சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா க்ரீமியாக இருக்கும் நம்ம இந்த மாதிரி பாதாம் இல்லாட்டினா முந்திரி சேர்த்து அரைச்சி செய்யும் போது. அதுக்காக தான் நான் சேர்த்துருக்கேன், இல்லைனாலும் பரவாயில்ல. இப்போ இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ இது வந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததும் நம்ம பன்னீரை சேர்த்துக்கலாம். இப்போ பன்னீரை சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம எடுத்துட்டு இது வந்து ஒரு 4 துண்டு பன்னீர், கொஞ்சமாக பால், ஒரு 1/4 கப் பால் ஊற்றி மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை வந்து நம்ம ஃப்ரெஷ் க்ரீமாக சேர்த்துக்கலாம். நீங்கள் இதுக்கு பதிலாக ஃப்ரெஷ் க்ரீம் கூட சேர்த்துக்கலாம். இல்லைன்னா பாலாடை கொஞ்சமாக பால் ஊற்றி அரைச்சி அதை கூட ஃப்ரெஷ் க்ரீமாக பயன்படுத்தலாம். நான் வந்து ஒரு 4 துண்டு பன்னீர், ஒரு 1/4 கப் பால் ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டுருக்கு. இதில் வந்து நம்ம சர்க்கரை 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்கணும். நான் சர்க்கரைக்கு பதிலாக கல்கண்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதை மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து பார்க்கலாம். 2 நிமிஷத்தில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு ரெடி ஆகிடும் நம்ம பாலக் பன்னீர். இது கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. நல்ல ரிச் டேஸ்ட்டில் இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இது செய்கிறதும் ரொம்பவே ஈஸி. கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். இப்போ குழந்தைங்கள்லாம் வீட்டில் இருப்பாங்க, செஞ்சு கொடுங்க, ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. Thank you.